Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல ஒரு சிங்கத்தை பாக்குறோம். அந்த சிங்கம் மெதுவா நடந்து வந்துட்டே இருக்கு. அது தூரத்துல ஒரு வரி குதிரையை பார்த்திருக்கு. மெதுவா நடந்து வந்துட்டே இருந்தது வேகமா ஓடி அந்த வரி குதிரையை பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வரி குதிரை தனியா தான் இருக்குது. அது சிங்கம் வரதை பார்த்ததும் வேகமா எடுத்து பாருங்க ஓட்டம். கடைசியில சிங்கம் அந்த அளவுக்கு ஓட முடியல. வரி குதிரை வேகமா ஓடி அங்கிருந்து தப்பிச்சிடுச்சு. இத்தனைக்கு இந்த வரி குதிரை தனியா தான் இருந்தது. தனியா இருந்தா கூட எவ்வளவு தைரியமா வேகமா செயல்பட்டு தப்பிச்சிருக்கு பாருங்க. இந்த சிங்கம் தனியாவே வேட்டையாடிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிச்சு. கடைசியில அதுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு. அடுத்ததா இங்க ஒரு பப்பியை பாக்குறோம். இது ஆள் தெரியாம போய் வம்புல மாட்டிக்கிச்சு. இங்க தேன் கூடு இருக்கிற பெட்டி இருக்கு. அந்த பெட்டி கிட்ட போய் வாயை வச்சு அந்த பூச்சியை பிடிச்சு சாப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. எல்லா தேனீக்களும் சேர்ந்து இதோட முகத்துல நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டி வச்சிருக்கு. ஆனா அது கொட்டும் போது இதுக்கு அவ்வளவா வலிக்கல போல. கடைசியில இதோட முகம் எப்படி வீங்கி இருக்கு பாருங்க. இனிமே அந்த பெட்டி பக்கமே போகாது. அடுத்ததா இந்த வீட்டுல ஆமையை கொண்டு வந்து பக்கெட்ல போட்டு வச்சிருக்காங்க. பக்கெட்ல கிடந்த ஆமை நல்ல கண் திறந்து பார்த்துட்டு பக்கெட்டு மேல ஏறி வந்திருக்கு. பக்கத்துல இருந்து ஏதோ அசையுதே அப்படின்னு உத்து பார்த்துட்டு இருந்த பூனை இது கஷ்டப்பட்டு பக்கெட் மேல அப்பதான் தலையை எட்டி பார்த்தது. ஒரு தட்டு தட்டி அதை மறுபடியும் பக்கெட்டுக்குள்ளே தள்ளி விட்டுருக்கு. ஆமை நினைச்சிருக்கோம், ஏண்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு பக்கெட் மேல ஏறி வந்து எட்டி பார்த்தேன், ஒரு தட்டுல உள்ள தள்ளி போட்டுட்டியே அப்படின்னு. அடுத்ததான் இந்த மாதிரி சம்பவத்தை நம்ம எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம். இது ஒரு பேக்கரி. அந்த பேக்கரியில இருக்கிற கண்ணாடி பெட்டிக்குள்ள ஒரு நாய் நுழைஞ்சிட்டு வருது பாருங்க. அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளதான் நிறைய ஸ்வீட் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த நாய் சாவகாசமா அழகா போய் நடந்துட்டு வருது. பைக்ல ரோட்ல போறவங்க எல்லாம் இதை பார்த்துட்டு போறாங்க. இனிமேலும் இந்த கடைக்கு போவாங்களா என்ன? நாய் இப்படி உள்ள போயிட்டு வெளியே வர்றது வரைக்கும் அந்த கடைக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ தெரியல. கடைக்காரர் வெளியே வந்து பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. அவரு மட்டுமா ரோட்ல போனவங்களும் இனி இந்த கடை பக்கமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு போயிருப்பாங்க. அடுத்ததா காட்டுல இந்த இடத்துல சிறுத்தை ஒண்ணு அழகா படுத்திருக்கு. தூரத்துல ஒரு எருமை மாடு நடந்து வந்துட்டு இருக்கு. எருமை மாடு நடந்து வந்துட்டு இருக்கும் போதே நல்ல எச்சரிக்கையோட சத்தம் போட்டு மிரட்டிட்டு வந்திருக்கு. இதை பார்த்ததும் சிறுத்தை நமக்கு எதுக்கிட்ட வம்பு, நம்ம பாதையை கிளியர் பண்ணிட்டு மரத்துக்கே போயிருவோம்னு மரத்துல ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த எருமை மாடு அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கம்பீரமா நடந்து போகுது. அந்த வீடியோல ஒரு பூனையையும் நாயையும் பாக்குறோம். இது பக்கத்து வீட்டு பூனை போல இந்த வீட்டு கிச்சன்ல ஏறி நின்னு எதையோ எடுத்து சாப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுது. இதை கண்டுகிட்ட இந்த வீட்டு நாய் இந்த பூனையை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. அந்த இடத்துல நின்னே கத்துது. இப்ப இந்த பூனை இந்த நாய்கிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும், வேற வழியே இல்ல அப்படின்னு தெரிஞ்சுட்டு எவ்வளவு உயரத்துக்கு ஜம்ப் பண்ணி போகுது பாருங்க. நாய்க்கு மேலே ஜம்ப் பண்ணி போயிருக்கு. சில இக்கட்டான நேரத்துல நமக்கு ஒரு அசாத்தியமான தைரியம் வரும்ல, அந்த மாதிரி தான் இது. அடுத்ததான் இந்த நாயோட சேட்டையை பாருங்க. இந்த இடத்துல நிறைய ஆடுகள் நிக்குது. ஒண்ணு ஒண்ணா நடந்து போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த நாய் நடந்து போறதுக்கு இடம் இல்லையா, அதனால இந்த நாய் அந்த ஆடுகள் மேலேயே ஏறி நடந்து போகுது பாருங்க. இந்த நாய்க்கு அவ்வளவு அவசரமான வேலை என்ன இருக்குதுன்னு தெரியல. போக முடியாத இடத்துலயும் ஐடியா பண்ணி போகுது பாருங்க.
அடுத்ததா இங்க ஒரு நாயை பாருங்க. இந்த தண்ணி வேகமா வந்துகிட்டே இருக்கு. இந்த நாய் தண்ணியை குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுதா இல்ல தண்ணி போறதுக்கான பாதையை ஏற்படுத்துதா அப்படின்னு தெரியல. தண்ணி வேகமா போற பாதையெல்லாம் இந்த நாயும் வேகமா ஓடி ஓடி போயிருக்கு. வேக வேகமா குழி தோண்டுது. ஒருவேளை குழியில தண்ணி நிரப்பி தண்ணி குடிக்க ட்ரை பண்ணுதோ என்னவோ. அடுத்ததான் இந்த இடத்துல ஒரு நாயும் பூனையும் பாக்குறோம். இந்த பூனைக்கு இவ்ளோ சேட்டை ஆகாது. அங்க நின்ன குதிரையோட வாலை புடிச்சு தொங்குது பாருங்க. அசஞ்சி அசஞ்சி போற வாலை பார்த்ததும் இந்த பூனைக்கு அதை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஆர்வம் ஆயிடுச்சு. குதிரை இந்த வாலை விடுடா அப்படின்னு வேகமா ஓடி போகுது. ஆனா பூனை விடவே இல்லையே, வால்ல பிடிச்சு தொங்கிக்கிட்டு வாலோட சேர்ந்து போகுது. ஒருவேளை சவாரி பண்றதுக்காகவே வால்ல தொங்கி இருக்கும் போல. அடுத்தது அந்த புது தெருவுக்குள்ள அந்த பூனை இப்பதான் நுழைஞ்சிருக்கும் போல. அதனால அந்த தெருவுல இருக்கிற நாயெல்லாம் பூனைய ரவுண்டு கட்டி நிக்குது. பூனை நானும் உங்க அளவுக்கு பெருசுதான் அப்படின்னு முதுக தூக்கிட்டு உயரமா நிக்குது பாருங்க. கொஞ்ச நேரமா நாய்கள் சத்தம் போட்டு அதை எச்சரிச்சு பார்த்தது. ஆனா பூனை அங்கிருந்து நகரவே இல்ல. அடுத்ததா அந்த நாய்களுக்கு மேலே எகிரி எகிரி சண்டை போட ஆரம்பிச்சிடுச்சு. ஒரே தெருவுல இருக்கிற நாய்க்கும் பூனைக்கும் அவ்வளவா சண்டை வர்றது இல்ல. ஆனா அடுத்த தெருவுக்குள்ள புதுசா நாயோ பூனையோ நுழைஞ்சதுன்னா அங்க இருக்கிற எல்லாம் சேர்ந்து அதுகிட்ட சண்டைக்கு போயிருது. இந்த பூனை இதையெல்லாம் தைரியமா சமாளிச்சு தப்பி இருக்கு. அடுத்ததா இந்த நாய்க்கும் சேவலுக்கும் என்னதான் வம்பு இருக்குமோ தெரியல. இந்த மாதிரி சந்திக்கும் போது சண்டை போட்டுக்குதுங்க. நாய் தான் துள்ளி துள்ளி சண்டைக்கு வருது அப்படின்னு இந்த சேவலாவது அந்த இடத்த காலி பண்ணி போலாம்ல. ஆனா சேவலும் சண்டைக்கு ரெடியா தான் நிக்குது. இத்தனைக்கும் இந்த நாயை கெட்டி போட்டிருக்காங்க. கெட்டி போட்டிருக்கும் போது இது எப்படி சண்டைக்கு போகுது பாருங்க. அடுத்ததா குட்டியா இருக்கிற அந்த ஆமைக்கு இருக்கிற சேட்டை இவரோட கால் கிட்ட போய் மோதி மோதி அவர்கிட்ட வம்பு பண்ணுது. இத்தனைக்கும் அது சுத்தி போறதுக்கு எவ்வளவு இடம் இருக்குது பாருங்க. ஆனா அதுலயே போய் மோதிட்டு நிக்குது. இத வீடியோ எடுத்தவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்ததா இங்க ஒரு நாயையும் மானிட்டர் லிசார்டையும் தான் பாக்குறோம். இந்த மானிட்டர் லிசார்டு மெதுவா மெதுவா நடந்து போயிட்டு இருக்கு. மெதுவா பக்கத்துல வந்த நாய் இதை பிடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் பக்கத்துல வந்து பாத்திருக்கு. நாய் பக்கத்துல வரதை தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த மானிட்டர் லிசார்டு அதோட வாலை வச்சு ஒரு அடி அடிச்சிருக்கு. ஐயோ நான் சும்மா எட்டி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நாய் அங்கிருந்து நகர்ந்து போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட சில சேட்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.